ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சேனல் நான் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுதலாக இருக்கட்டும் எனக்கு வந்து தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ட்வென்டி தேர்ட்டி எனக்கு வந்து நம்ம ஃபோன் ரேட் பார்த்துக்கலாம் வாங்க கொஞ்சம் கிடத்துல ஒரு கிலோ ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ப்ரோஸ்கிறோம் ஸ்பேட்டை ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன் சிகிட்டு நியூஸ்குறோம் வெள்ளை ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன் நைன்ட்டி ஃபோஸ்கிறோம் கொஞ்சம் கடத்தி பண்ணிட்டுருக்காங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க